இன்னைக்கு யாஷிகாக்கு இந்த பொன்னுக்கு வீங்கி வந்து 5ஆவது நாள் ஆகுதுங்க. அதுக்காக நம்ம வந்து பொன்னுக்கு வீங்கி வந்து அவளுக்கு 5ஆவது நாள் கழிச்சு தான் அவளுக்கு வலின்றதே இருக்கு. அதனால சாப்பிட முடியாதுன்றதுனால அவளுக்காக வந்து ஜூஸு அதெல்லாம் வந்து போட்டுட்ருக்கேங்க. உங்கள் பசங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வேப்பிலை மஞ்சள் போட்டு அந்த வந்து நல்லா இடித்து அந்த கஷாயத்தை வந்து இவளுக்கு 8 வயசு ஆகுதுன்றதுனால நான் 5 ml மட்டும் உள்ளுக்கு கொடுக்குறேன். அவளுக்கு காலையில் ஒரு பொழுது கொடுக்குறேன். அப்புறம் வீங்கின இடத்துலலாம் இந்த மாதிரி பூசி விட்டுடுறேன். நல்லாவே இப்போ கம்மியாயிட்டே வருது. இப்போ வந்து ரீசெண்டாக இது வந்து பரவிட்டு வருது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸ்கூலுக்கு அனுப்பும்போது சுடு தண்ணி அந்த மாதிரி வச்சு அனுப்புங்க. Thanks for watching.